தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் தெற்கு கோட்டத்தின் மூலம் தவளக்குப்பத்தை அடுத்த இடையார்பாளையம் ஜலகண்டேஸ்வரர் நகரில் ரூபாய் 1.28 கோடி மதிப்பீட்டில் சாலைகள் மற்றும் வடிகால் வாய்க்கால் மேம்படுத்துவதற்கான பணியினை முதலமைச்சர் Rangaswamy பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி அலுவலக வெளியிட்டுள்ள அறிக்கையில், Puducherry நகரம் மற்றும் புறநகர் பகுதியில் ரெஸ்டோ பார் என்று அழைக்கக்கூடிய மதுக்கூடங்கள் அதிக அளவில் செயல்பட்டு வருகிறது. இந்த மதுக்கூடங்கள் மக்கள் அதிகம் வசிக்கும் குடியிருப்புகளுக்கு அருகிலேயே அதிக அளவில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் மிகவும் அவதிக்குள்ளாகின்றனர். Puducherry யில் சுற்றுலாவை மேம்படுத்தும் விதமாக அனுமதிக்கப்படும் இப்படிப்பட்ட மதுக்கூடங்கள் சுற்றுலாவிற்கு சம்பந்தமே இல்லாத பகுதிகளிலும் குடியிருப்புகள் மத்தியிலும் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் பெண்கள், குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் போதை ஆசாமிகளின் தவறான நடவடிக்கைகளால் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். கலால் துறையின் தவறான அணுகுமுறையால் Puducherry யில் இதுபோன்ற மதுபான கூடங்கள் குடியிருப்புகள் மத்தியில் அதிக அளவில் அனுமதிக்கப்படுகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவதுடன் சண்டை சச்சரவுகளால் கொலை சம்பவங்கள் நடந்தேறி வருகிறது. சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் உயிரிழப்பிற்கு ஆளாகின்றனர். அதே நேரத்தில் ரெஸ்டோ பார் என்று அழைக்கப்படும் நடனத்துடன் கூடிய மதுபான கூடங்கள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து இயங்குவதால் விரும்பத்தகாத சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அந்தந்த காவல் நிலைய காவல் அதிகாரிகளும் காவலர்களும் பொறுப்பேற்க வேண்டிய நிலைமை உள்ளது. ஆனால் இதை கண்காணிக்காமல் மெத்தனமாக இருப்பது கண்டிக்கத்தக்கது. கலால் துறையில் கலால் துறை குவாட் என்று அழைக்கக்கூடிய பறக்கும் படை பிரிவு உள்ளது. அதேபோல் ஆய்வாளர் உள்ளிட்ட காவல் நிலையமும் கலால் துறையில் ஆய்வாளர்களுடன் உள்ளது. இப்படி இருந்தும் ரெஸ்டோபார் போன்ற மதுபான கூடங்கள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட விடிய விடிய நடப்பதை தடுக்க தவறியதால் இதுபோன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதிக அளவில் உள்ளது. ஆகையால் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை தடுக்கும் விதமாக கலால் துறை தனது செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். இதையும் மீறி மெத்தனமாக செயல்பட்டால் கலால் துறை கண்டித்து எனது தலைமையில் பொதுநல அமைப்புகள் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்துள்ளார்.
மணவெளி தொகுதி நோனாங்குப்பம் படகு குழாமில் இருந்து நாள்தோறும் சுற்றுலா பயணிகள் பாரடைஸ் கடற்கரைக்கு படகுகள் மூலம் சென்று வருகின்றனர். இந்நிலையில் நீண்ட நாட்களாக ஆற்றில் தூர்வாரப்படாததால் ஆங்காங்கே மணல் குவியலாகி படகு போக்குவரத்திற்கு இடையூறாகி ஒரு குறுகிய பாதை வழியாக மட்டுமே ஆற்றில் படகுகள் பாரடைஸ் கடற்கரைக்கு சென்று வருகின்றன. மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பதாலும் சுற்றுலா பயணிகள் சிறிய படகுகள் மூலம் ஆற்றில் படகு சவாரி செய்வதற்கு ஏதுவாக ஆற்றில் தூர்வாரி ஆழத்தை அதிகப்படுத்துவதற்காக Puducherry அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் தூர்வாரி ஆழப்படுத்த சுமார் ரூபாய் 47,67,000 ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து பணியாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தூர்வாரும் பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் படகு குழாமின் அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட நோனாங்குப்பம் ஆத்தங்கரை கிழக்கு சாலையின் குறுக்கு வீதிகளுக்கு அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 33,05,000 மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைக்கும் பணியையும், மணவெளி தேரோடும் வீதியில் ரூபாய் 28,15,000 மதிப்பீட்டில் வடிகால்களை மறுசீரமைப்பு செய்யும் பணியையும், வெள்ளைய கவுண்டர் வீதியில் புதிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்க ரூபாய் 10,70,000 திட்ட மதிப்பீட்டில் செய்து பணிகளை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு பரமத்தி வேலூருக்கு வருகை புரிந்திருந்த தமிழ்நாடு அகில இந்திய கைப்பந்து கழக கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ராமானந்த் சௌத்ரி புதுவைக்கு வருகை புரிந்திருந்தார். அவரை சட்டப்பேரவைத் தலைவரும் Puducherry மாநில கைப்பந்து கழக தலைவருமான ஏம்பலம் செல்வம் அறிவுறுத்தலின் பேரில் புதுவை மாநில கைப்பந்து கழக நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் ராமானந்த் சௌத்ரியை சந்தித்து தேசிய அளவிலான கைப்பந்து போட்டியை Puducherry யில் நடத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்தினர். முன்னதாக நிர்வாகிகள் அவருக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கைப்பந்து கழக நிர்வாகிகள் மற்றும் பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அகில இந்திய NR Congress கட்சியின் அமைப்பு சாரா தொழிலாளர் அணி சார்பில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் Rangaswamy யிடம் ஆசி பெற்று மாநில செயலாளர் NSJ Jayapal மற்றும் இளைஞர் அணி தலைவர் KSP Ramesh ஆகியோர் முன்னிலையிலும் அமைப்பு சாரா தொழிலாளர் அணி தலைவர் காத்தவராயன் தலைமையிலும் மாநில நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில இணை பொதுச் செயலாளர் சக்திவேல் மற்றும் முதன்மை செயலாளர் காமராஜ் ஆகியோர் வரவேற்புரை வழங்கினர். கட்சியின் அணி தலைவர்கள் செந்தாமரை கண்ணன், அன்பு, குமரன், ரவி, இக்பால் பாஷா, கனகராஜ், குகன், தொகுதி தலைவர்கள் செந்தில், ஓம்சக்தி ரமேஷ், நடேஷ்குமார், கட்சி பொறுப்பாளர்கள் ஜீவா, கர்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அணியின் துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், இணை செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். Puducherry பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் VP Ramalingam, மத்தியில் ஆளும் பாஜக அரசு முத்தலாக் சட்டம், வக்பு வாரிய திருத்த சட்டம், தேசிய கல்விக் கொள்கை மற்றும் ஊழல் செய்யும் உயர் ஆட்சியாளர்களை தகுதி நீக்கம் செய்யும் சட்டம் என பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. ஆனால் இது எல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடியது. இது எல்லாம் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு ஆதரிக்காமல் குறை சொல்வதையே வாடிக்கையாக வைத்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். கூட்டணி என்பது அதிமுகவுடன் நிச்சயம் உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் Rangaswamy தலைமையில்தான் இருக்கும். வருகின்ற 2026 அவர்தான் முதலமைச்சர் என்று குறிப்பிட்ட ராமலிங்கம், அதிமுகவிற்கு 2 சீட் மட்டும்தான் கொடுப்பார்கள் என்பது பொய். சீட் எத்தனை என தலைமை பேசி முடிவு செய்வார்கள் என்றும் முதலமைச்சர் Rangaswamy தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்றார்.
பாரத பிரதமர் தமிழ்நாட்டு மேல எவ்வளவு அக்கறையும் அன்பு காட்டுறார் என்பது இது நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏற்கனவே அப்துல் கலாம் அந்த பொறுப்புல ஒரு ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு எவ்வளவு பெருமை சேர்த்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். அது மாதிரி ஏற்கனவே மூப்பனாருக்கு ஒரு பிரதமரா ஒரு வாய்ப்பு கிடைச்ச போது தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஒரு தடை ஏற்படுத்தி அது வராமல் செய்தார்கள். அதுபோல் இதில் செய்யாமல் எந்தவித பாகுபாடும் பார்க்காமல் ஒரு தமிழர் மிகச்சிறப்பான ஒரு பதவிக்கு செல்ல போகிறார். அப்படி சென்றால் நம்ம ஒரு இந்திய நாட்டுக்கும் ஒரு பெருமை சேர்க்கிற மாதிரி இருக்கும். இந்தியாவுடைய தமிழின் மேல் பற்றை பாரத பிரதமர் காட்டும் போது தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களும் அதை கண்டிப்பாக தமிழ் தமிழ் என்று பேசக்கூடியவர்கள் தமிழக தலைவர்களை ஒரு ஜனாதிபதியாக வருவதற்கு எப்படி இவர்கள் நடந்து கொள்ளப் போகிறார்கள் என்பது தெரியும். நிச்சயமாக அவர்களுடைய தமிழ் பற்றை தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்.
Puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் குருமாம்பேட்டில் நரேன் நகருக்கு கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் ராமநாதபுரத்தில் 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கலையரங்கம் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணன்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் எலன் சர்மிளாநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், சட்டமன்ற உறுப்பினரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கட்சி நிர்வாகிகள் தென்னரசு, மனோகர், பாலா, பந்தல் உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள் பாமக ரமேஷ், சீதாராமன் உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உழவர்கரை தொகுதி ரெட்டியார்பாளையம் புதுநகர் சாலை மற்றும் அதனை ஒட்டியுள்ள 6 குறுக்கு தெருவிற்கு பொதுப்பணித்துறை சுகாதார கோட்டம் சார்பில் 19,77,000 ரூபாய் மதிப்பீட்டில் பழுதடைந்த வீட்டு சேவை குடிநீர் இணைப்பு குழாய்களை மாற்றியமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பாஜக பொதுச் செயலாளர் சரவணன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் வட்டம் 2 சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் ரமேஷ்குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள், ஒப்பந்ததாரர் யுவராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோல் Puducherry அரசு நீர்ப்பாசன கோட்டம் பொதுப்பணித்துறை சார்பில் ரெட்டியார்பாளையம் வருவாய் கிராமம் மேட்டுவாய்க்கால் அருகே மரியாள் நகர் 2வது தெரு முதல் சிவகாமி நகர் 5வது குறுக்கு தெரு வரை 21,56,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்லாப் அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் மற்றும் ஒப்பந்ததாரர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் அரியாங்குப்பம் அம்பேத்கர் நகர் Puducherry கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனை முன்னிட்டு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழில் நிறுவனத்தினர், சமூக ஆர்வலர்கள், தொண்டு நிறுவனத்தினர், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் நன்கொடை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் ஆலய திருப்பணிக்காக ரொக்க பணத்தை நன்கொடையாக ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அறங்காவல் குழு தலைவர் முத்துலிங்கம், துணைத் தலைவர் ஐயப்பன், செயலாளர் கண்ணன், துணை செயலாளர் நாகமுத்து, பொருளாளர் பரமசிவம், உறுப்பினர்கள் சீனிவாசன், கஜேந்திரன் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Puducherry வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட we Manaveli Sri Tripura Sundari உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்வு நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தர்கள் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் ஆண்டியார்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சீருடை, அடையாள அட்டை வழங்குதல், புதிய கழிப்பறை மற்றும் புதிய செட் திறப்பு விழா நடைபெற்றது. கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன் தலைமையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மோகன்தாஸ் முன்னிலையில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு ஷெட் மற்றும் கழிப்பறையை திறந்து வைத்து பள்ளிகளில் பயில்கின்ற 56 மாணவர்களுக்கு இலவச சீருடை, அடையாள அட்டை, உணவருந்த தட்டு, டம்ளர் மற்றும் தையல் கூலி ஆகியவற்றை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் ஞானசேகர், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ராஜா, சடகோபன் பெருமாள், முருகேசன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், ஊழியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஆவணி மாத பூச நட்சத்திரத்தினை முன்னிட்டு சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரம் ஒலிக்க சங்கத் தலைவர் டாக்டர் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். சங்கத் தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் கூறுகையில், இது எங்கள் 6வது ஆண்டு 10வது மாதமாக நடைபெறும் அன்னதான நிகழ்ச்சி. ஆவணி மாத பூச நட்சத்திரத்தினை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன், சிவாலயா இளங்கோவன், புருஷோத்தமன், ராஜேஷ், விஜயராஜ், சண்முகம், சங்கரன், ஜெயந்தி, பாலாஜி, முனுசாமி, வெங்கடபதி, ராஜா, சேகர், கோவிந்தன், சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான உபயம் சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
Puducherry திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் 38,52,000 மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகஸ்ட் 18ஆம் தேதி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிலையில் களித்தீர்த்தால் குப்பத்தில் சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ள சுகுமார் நகர், VK நகர் மற்றும் பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய பகுதிகளை அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இதில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன், துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர்.
திண்டிவனம் உத்தமர் OPR அறக்கட்டளை மற்றும் Puducherry சித்த மருத்துவ மண்டல ஆராய்ச்சி நிலையம் இணைந்து இலவச சித்த மருத்துவ முகாம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமினை ரமேஷ் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். மேலும் இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் ரவி, மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், பொருளாளர் துரைராஜ், நிர்வாகிகள் தர்மசிவம், தியாகராஜன், குருசேவ், கோபாலகிருஷ்ணன், ஜானகிராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் Puducherry சித்த மருத்துவ மண்டல ஆராய்ச்சி நிலைய மருத்துவர்கள் வினோதினி, வினோ பாரதி ஆகிய மருத்துவ குழுவினர் பொதுமக்களை பரிசோதனை செய்து ஆலோசனை மற்றும் மருந்துகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியை அரிமா நிர்வாகி ராஜேந்திரன் ஒருங்கிணைப்பு செய்திருந்தார்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஓய்வூதியம் பெறுகின்ற அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த மீனவர்களுக்கு ஈமச்சடங்கு உதவித்தொகை பெறுவதற்கான அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு 13 பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 15,000 வீதம் உதவித்தொகை பெறுவதற்கான ஆணையை வழங்கினார். இந்த உதவித்தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் மீன்வளத்துறை மூலம் வரவு வைக்கப்படும். மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த NR Congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
சின்ன.
Puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனத்தின் அறைகூவலை ஏற்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Puducherry அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சம்மேளன தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, வானவரம்பன், சிவஞானம், கலியப்பெருமாள், இளங்கோவன், ஜவஹர், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் மற்றும் அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதியக்குழு அமைக்கப்படும் என்று கடந்த ஜனவரி மாதம் மத்திய அரசு அறிவித்தது. வரும் 2026 ஜனவரி 1ஆம் தேதி 8வது ஊதியக்குழு அமல்படுத்த வேண்டியுள்ள நிலையில் 8 மாதமாகியும் இதுவரை ஊதியக்குழுவிற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கப்படவில்லை. அவர்களை நியமிக்க வேண்டும், வரம்பு குறிப்பை அறிவிக்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு எதிரான நிறைவேற்றப்பட்ட பென்ஷன் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போராட்டம் நடைபெற்றது. காலாப்பட்டு மீனவர் பகுதி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் கணேசன் RTI வழியாக கேட்ட தகவல்களை 50 நாட்கள் கடத்தியும் வழங்காமல் தவிர்த்ததாக குற்றம் சாட்டி பொது தகவல் அதிகாரி மற்றும் தாசில்தார் செந்தில்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துணை மாவட்ட ஆட்சியரிடம் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளார். கணேசன் தனது RTI மனுவில் தீ விபத்து குறித்து வருவாய்த்துறைக்கு தகவல் அளித்தவர் யார், எப்போது அளிக்கப்பட்டது, சம்பவ இடத்திற்கு ஆய்வு செய்ய சென்ற அதிகாரிகள் யார் யார், விபத்துக்கான காரணம் மற்றும் அதிகாரிகளின் அறிக்கையின் நகல், பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் பெயர் விவரம், வேறு துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தார்களா, தீ விபத்துக்கான முக்கிய காரணம் என்ன, சம்பவ இடத்திலிருந்து CCTV காட்சி பதிவுகள் என்று 7 அம்சங்களை கேட்டிருந்தார். இதற்கு 12 ஜூன் 2025 அன்று விண்ணப்பம் கொடுக்கப்பட்டும் ஆகஸ்ட் 1, 2025 வரை தாமதம் செய்து எங்களிடம் தகவல் இல்லை, மேல்முறையீடு செய்யலாம் என்ற பதிலையே பொது தகவல் அதிகாரி அளித்துள்ளார். ஆனால் சம்பவம் நடந்தபோது அதே தாசில்தார் கம்பெனிக்குள் ஆய்வு செய்ததையும் அப்பொழுது பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதையும் பத்திரிகை தொலைக்காட்சிகள் வெளிப்படையாக செய்தியாக வெளியிட்டிருந்தன. ஊரறிந்த விபத்தை மறைத்து முழு தகவலையும் ஒளித்து வைக்க முயற்சித்துள்ளார். குறிப்பாக 50 நாட்கள் தாமதத்தில் CCTV காட்சிகள் கூட கிடைக்காமல் போனது RTI சட்ட அவமதிப்பு என கணேசன் தனது மனுவில் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக பகுதியான வழுதாவூர் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டுக்கான ஏற்பாட்டினை அருள்மொழி அம்மையார் குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Puducherry மாநில பாஜகவில் மாநில செயலாளராக பொறுப்பு வகித்து வருபவர் ஹேமா மாலினி. இவர் கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது மருத்துவமனையில் இருந்த திருநங்கைகளை ஹேமா மாலினி அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் இதனை தட்டி கேட்ட திருநங்கைகளை ஹேமா மாலினி ஆதரவாளர்கள் வண்டியின் சாவியை பிடுங்கிக் கொண்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் ஹேமா மாலினியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாஜக தலைமை அலுவலகத்தை திடீரென முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருநங்கைகளின் கூட்டமைப்பு தலைவர் ஷீத்தல் தலைமை நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் Puducherry முழுவதும் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு ஹேமா மாலினியை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சம்பவம் அறிந்த பாஜக அலுவலகம் வந்த மாநில தலைவர் VP Ramalingam போராட்டத்தில் ஈடுபட்ட திருநங்கைகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவத்தை விசாரணை செய்து ஹேமா மாலினி மீது தவறு இருக்கும் பட்சத்தில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் திருநங்கைகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளர் ஹேமா மாலினியை கண்டித்து திருநங்கைகள் திடீரென பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
Puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த 42 பெண் குழந்தைகளுக்கு தலா ரூபாய் 50,000 வைப்பு நிதி வழங்குவதற்கான வங்கி அடையாள அட்டையை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அரியாங்குப்பத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வழங்கினார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குநர் ஜெயப்பிரியா, நல ஆய்வாளர் நாகராஜ், NR Congress முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கவினியா, யாதனாசி, லக்ஷ்மி, தர்ஷித்ரா, பவித்ரா, பிரியா, கீதா, வசந்தா, யாழினி, அமிதா.
Puducherry Udayampattu Sri Sadguru மகான் மன்னார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர் அபிஷேகத்தூள், மஞ்சத்தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலசாபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் சண்முகவேல் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
Puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்காக தலைவராக உள்ள ராமதாஸ் விண்ணப்பம் அனுப்பியிருந்ததாலும் அந்த விண்ணப்பம் தற்போது செல்லாததாகும் என கூறி கட்சியின் முன்னாள் சேர்மன் வெங்கட்ராமன் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: 2023 நவம்பர் 1ஆம் தேதி கட்சி தொடங்கப்பட்டது. மாநில நிர்வாகிகள் 9 பேரின் பட்டியல் 2023 டிசம்பர் 11ஆம் தேதி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அறிவிக்கப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுடன் கட்சியை பதிவு செய்ய விண்ணப்பம் அனுப்பப்பட்டது. ஆனால் 1.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆன நிலையில் தலைவர் ராமதாஸ் பதிவு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் அவர் தேர்தல் ஆணைய விதிகளை மீறி தனக்கே அதிகாரம் இல்லாமல் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தொகுதி தலைவர்கள் என அறிவித்துள்ளார். இதனால் விண்ணப்பத்தில் இடம்பெற்ற 9 மாநில நிர்வாகிகளில் 5 பேர் ராஜினாமா செய்துவிட்டனர். 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களில் 70% பேர் கட்சியை விட்டு வெளியேறினர். தற்போது பட்டியலில் உள்ள நிர்வாகிகளில் 4 பேரும் உறுப்பினர்களில் 30% பேரும் மட்டுமே உள்ளனர். இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய அனுப்பப்பட்ட விண்ணப்பம் முழுமையற்றதாக இருப்பதால் அதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என முன்னாள் சேர்மன் வெங்கட்ராமன் தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.